வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ இப்போ வந்திருக்கு. அதில் நாம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முத்து பயங்கர கடுப்பாயிடுறாரு அருணை பார்த்து. சீதா அவங்க லவ் பண்ணுறவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு அக்காவையும் அக்கா வீட்டுக்காரரையும் கோவிலுக்கு வர சொல்லியிருப்பாங்க. அருண் முன்னாடியே வந்து காத்துட்டு இருக்காரு டென்ஷனோட. அருணும் சீதாவும் பேசிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் அவருக்காக ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வர்றாங்க. உள்கோவிலோட பேக் சைடில் நின்று பேசிட்டு இருந்த சீதா அக்காவும் மாமாவும் வர்றதை பார்த்து வெளியே வந்து வாங்கன்னு சொல்லிட்டு, ஏங்க வாங்க, எங்களோட அக்கா மாமா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல சிரிச்ச முகத்தோட வெளியே வர்ற அருண் அப்படியே ஷாக் ஆகி கோவத்துக்கு மாறிடுறாரு. ஆனா அவரை விட அதிகமா கோவப்படுறது முத்துவும் மீனாவும் தான். அருணை பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆகுற முத்து, மீனா இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சீதா கிட்ட சொல்லிடு அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறவரு மீனாவை கூட கூப்பிட்டுக்காம கார் எடுத்துட்டு வேகமா சீதா அம்மா கிட்ட வர்றாரு. அத்தை, நடக்கிறது எதுவுமே எனக்கு சரியா படல. சீதா ஒருத்தரை லவ் பண்றா, அந்த ஆள் மனுஷனே கிடையாது, கொஞ்சம் கூட மனுஷ தன்மையே இல்லாத ஒரு ஜென்மம் அது. நான் சொல்லுவேன்ல, அடிக்கடி என்கிட்ட ஒரு ஆள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், என்னோட வாழ்க்கைக்கே வேட்டு வைக்க பாக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அவனைத்தான் சீதா லவ் பண்றா. இது என்னோட குடும்பம், நான் தான் இங்க முடிவெடுக்கிற முதல் ஆளா இருக்கணும். ஏன்னா அப்பா இல்லாத குடும்பம், நீ தான் அந்த இடத்துல இருந்து எல்லாரையும் பார்த்துக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காரு. நான் என்னோட கடமையிலிருந்து தவற முடியாத அத்தை அப்படின்னு கோபமா கத்திக்கிட்டு இருக்க மீனாவோட அம்மாவும் அவங்க தம்பி சத்யாவும் என்ன என்ன விஷயம்னு புரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. கோவத்துல கத்திட்டு இருக்க முத்து கொஞ்சம் கூட கோபம் குறையாம சொடக்கு போட்டு, நான் நான் பாருங்க சீதாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை கொண்டு வரேன்னு, இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு நாளும் சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கவே முடியாது, அது கனவுல கூட நடக்காது, சீதா கிட்ட சொல்லி வச்சிருங்க அப்படின்னு ரொம்பவே கோபமா கத்திக்கிட்டு இருக்காரு. அருணும் கொஞ்சம் கூட முத்துவ அந்த இடத்துல எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அவரோட முகத்திலையும் கோபம் அப்பட்டமா தெரியுது. நீ அந்த குடும்பத்தை சேர்ந்தவ தானா அப்படின்னு அவரு சீதாவை கை கழுவி விட போறாரா? இல்ல நான் உன்னை மனசார காதலிச்சிருக்கேன், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உன்னோட அக்காவும் மாமாவும் வரவே கூடாது அப்படின்னு சொல்ல போறாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.